யாருக்கு யாருக்கு போக வேண்டியது? யாருக்கு இந்த இடத்துல யாருக்கு போக வேண்டியது? பாதிக்கப்பட்டது யாரு? பாதிக்கப்பட்டது
நீங்க சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
எனக்கு சர்ஜரி பண்ணது கொஞ்சம் இயலாது. நீங்க அப்படி வாங்க. நான் மெதுவாக தான் கதைப்பேன். எனக்கு சர்ஜரி பண்ணது இயலாது. நான் இப்போது மூதூர் வழி ஜாயா நகர் மூதூர் மூதூர்ல இடம் வந்து மணிக்குட்டு கோபுரம் ஆலையடி சந்தி இரண்டுக்கும் நடுப்பட்ட இடம் மூதூர் வழி ஜாயா. இதுல அனர்த்தம் வந்து இன்றையோட அஞ்சு நாள் இற்ற வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் இங்கு வரவில்லை. இங்கே இந்த ஏரியாவுக்கு சொந்தமான ஜிஎஸ்ஐ வேற ஏரியாவுக்கு போட்டு அதை மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல யாருமே வரவில்லை. கஷ்டத்துக்கு மத்தியில அஞ்சு நாள் சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. உறவுகள் வீட்டுல மேலுக்கு வந்திருக்கோம். அகதி முகாம்ல இடம் இல்லை, பள்ளியில இடம் இல்லை. எங்களுக்கு இதுல கௌரவ மௌரூப் ஸ்டைலப் அவரது வீட்டுல முதல் மாடியில கிட்டத்தட்ட இருபது குடும்பம் நாங்க இப்ப வரைக்கும் இருந்து வரோம். நிறைய இடத்துக்கு மேல் அதிகாரி கூட நான் தகவல் தெரிவிச்சேன். எனக்கு சுகையினம் காரணமாக நிறைய கதைச்சு கொள்ள முடியல. இங்கு சின்ன பிள்ளைகள், கற்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள், இயலாத முதியவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். இதுக்குரிய ஏதாவது சாப்பாடு, ஏதாவது தண்ணி சரி எங்களுக்கு கொடுங்க. நிறைய தரம் நிறைய பேருக்கு நான் இன்ஃபார்ம் கூட ஒருத்தர் கூட சாப்பாடோ தண்ணியோ இட்ட வரைக்கும் எங்களுக்கு தரையில. நமது வீடு இந்த இருக்கு, இதான் அப்படியே மேல இதுதான் நாங்க இருக்கிற எங்கட பகுதி. இதுதான் தண்ணியில தாண்டது மூதூர்ல. ஆனா எந்த அதிகாரியும் இதுல இறங்கி வரவும் இல்லை. இது சம்பந்தமா எந்த ஒரு முடிவும் எடுக்க இல்லை. இந்த மூதூர்ல எல்லாரும் முகாமில் இருக்கிற அனைத்து பேர் இடங்களிலும் குடியிருக்கக்கூடிய வசதி இப்போதைக்கு ஏதுவாக வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை உடனடியாக ஜனாதிபதி மட்டத்துக்கு உடனடியாக அறிவிக்குமாறு தயவுடன் அன்பு சகோதரி உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இதை நீங்க அவசர அவசரமாக மேல்மட்டத்துக்கு அறிவிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த ஒரு உதவியும் வரல உங்களுக்கு இது வரைக்கும்.
வரைக்கும் வரவில்லை
சாப்பாடு தண்ணி ஒன்றுமே இல்ல.
வரவில்லை. எனக்கு பேசக்கூட இன்றைக்குத்தான் இந்த வாகனத்தை நாங்கள் இதுல கண்டிருக்கிறோம்.
இன்னைக்குதான் இந்த பக்கம் இங்க வந்தீங்களா?
இன்றைக்குத்தான் இந்த வாகனம். எனக்கு பேச முடியாது. அந்த மைக்கை ரெடி பண்ணி நான் பேசுவதற்கு தயாரான நிலையில தான் இன்றைக்கு அனைவரையும் இதில் எடுத்து இந்த பிரச்சனைக்கு இன்றைக்கு முடிவு தரணும். கௌரவ திருவண்ணாமலை மாவட்டம் இருக்கின்ற எம்பி அருண் ஹேமச்சந்திரன் அவர்கள் கூட வந்திருக்கிறார்கள். மேலிடத்தை பார்வையிட்டு சென்று இந்த இடத்துக்கு வரவில்லை.
இங்க வரல.
இந்த இடத்துக்கு இப்ப உள்ள கோஆர்டினேட்டர் கூட ஒரு நாள் கூட விசிட் பண்ணவில்லை. அது எங்களுக்கு மனதில் வேதனை தருவது, கஷ்டத்தை தருவது. ஒரு அரசியல் இறங்குற நேரம் உறவுகள் என்று வருகிறார். அந்த நேரம் நாங்கள் உங்களுக்கு எல்லாம் செய்து தருவோம். இந்த சேர்மன் கூட இந்த இடத்துக்கு வரவில்லை. இந்த மூதூருக்கு இப்போது நியமிக்கப்பட்ட சேர்மன் கூட இந்த இடத்துக்கு வரவில்லை.
நாங்க யாரு எங்களோட கஷ்டத்தை சொல்றோம். என்னால பேச பேச முடியல. இந்த கண்ணீரை அவளை கேளுங்க. இந்த இடம், இந்த இடிமண் ஆறு என்றைக்கு இவங்கள் அதை பூரணமா எங்களுக்கு அதை கிளியர் பண்ணித்தார், அன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு நாங்க குடி போவோம். இதை பூரணப்படுத்துவதாய் இந்த ரெயினேஜ் பிரச்சனை இந்த இடத்துல எல்லாம் வடிகால் எல்லாம் இதுல வந்துதான் எல்லா தண்ணியும் தேங்கி நிற்கும். இது தேங்கி நிற்கிற தண்ணியை உடனடியாக கவனித்து தருவார். எனக்கு பேச முடியல சிஸ்டர், எனக்கு சகோதரி
லைவ் ஷேர் பண்ண சொல்லு. லைவ் ஷேர் பண்ணு. போ. காட்டுதான்னு பாருங்க எல்லாம். பாப்போம் போ. காட்டுதா லைவ்ல? காட்டுதா?
தயவுடன் இந்த ஏரியாவில் இருக்கும் அனைத்து பாதிக்கப்பட்ட மக்களும் வருகை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவுடன் இந்த விடயத்தை உடனடியாக கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு அரசு அதிகாரிகள் இத்தவரைக்கும் சமூகம் தரவில்லை. இப்போது பாதிக்கப்பட்ட மக்கள் நானும் அதில் ஒருவர். தயவு செய்து இந்த இடத்துக்கு அவசர அவசரமாக வருகை தருமாறு மீண்டும் மீண்டும் தயவுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஷேர் பண்ணு.
தங்கச்சி, இங்க வந்து பாருங்க, இங்க வந்து. இதுக்குள்ள உங்களுக்கு விளங்காது.
மக்களால் தெரிவிப்ப தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபை சேர்மன் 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 எங்க?
பாருங்க, இங்க இருந்து பார்த்தா தான் விளங்கு. இதுக்குள்ள ரோட்டை மட்டும் தான் பார்க்கலாம்.
சேர்மன் வரவில்லை.
இங்க பாருங்க,
சேர்மன் இந்த இடத்தை ஒரு நாளும் பார்வையிடவில்லை. சேர்மன் எங்க செக்ரட்டரி ஒருத்தரும் வரவில்லை. இந்த இடத்தில் தண்ணீர் இன்னும் தேங்கிக் கொண்டு நிற்கின்றது. தயவுடன் இந்த நீரை ஆற்றுவதற்குரிய கால்வாய் வடிகளை அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவசர அவசரமா இந்த இடத்துக்கு அனைத்து அதிகாரிகளும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்ஃபெக்ஷன் ஆகிற அளவுக்கு உள்ள நாய் அது செத்து கிடக்கத்தால போகல. நான் நான் இப்ப போயிட்டான் வரேன். உழவுக்கு நிக்கி தண்ணி உழவுக்கு இருக்கு.
ஆ
ஆனா நாய் அது செத்து கிடக்கு, போகல.
ம்
கொஞ்சம் வாங்க. இவதான் ஏரியாவுக்கு பொறுப்பான ஜிஎஸ். இவதான் போட வேண்டிய இவ போட வேண்டிய இங்க இவ போட வேண்டிய இப்ப போட்டிருக்காங்க பாரு.
அவ வந்து இப்ப
இவக்குத்தான் இங்க எத்தனை குடும்பம் இருக்கு, எத்தனை குடும்பம் பாதிக்கும்.
எங்களுக்கு தான் ஜிஎஸ் தேவை, எங்களுக்கு தானே ஜிஎஸ் தேவை.
இங்க ரெயினேஜ் பிரச்சனை பூரணமான தகவல் இவக்கு மட்டும்தான் தெரியும்.
எப்படி போடுற
இங்க நிர்வாகங்கள் சரியான முறையில் நடக்குது. இதான் உண்மை.
நாங்களே இப்பதான் அவ கண்டெக்ட் பண்ணாங்க. அவ உடனே இங்கதான் சொன்னவ, இங்க இருக்காங்க ஆக்கள், அதான்
இதை நீங்க லைவ்ல லைவ்ல நீங்க
எங்களோட ஏரியா ஃபுல்லா தாண்டிக்கு
ஆக்கள் இருக்காங்கன்னு சொல்லி.
ஜிஎஸ்டி ஃபுல்லா தாண்டிக்கு தாளா ஏரியாவுக்கு போட்டுட்டா.
எனக்கு கதைக்கல ஏல.
இல்லைன்னா கதைப்பு கதைக்க கதைக்க கஷ்டம். இப்போ சர்ஜரி செய்து
நடுவுக்குள்ள வீடு வீட்டுக்குள்ள போய்க்கலாமே.
வாங்க.
அங்கால அப்படியே தண்ணியா?
எல்லாம் தானே, எல்லாம் தானே, அப்படியே ஃபுல்லா தண்ணி எல்லாம் தானே.
மிஸ் அங்க வரைக்கும் தண்ணி நின்ற மிஸ். இங்கே தான் தண்ணி கொஞ்சம் வடிஞ்சுது.
புழு
பாம்பு ஒரு பக்கத்தான் பாம்பு போகுது.
இல்ல, ஏன் அப்படி கவனிக்காம விட்டாங்க?
அப்படியே வந்து அங்காலே போகுது சாமான்லாம்.
ஏன் விடுறீங்க நீங்க?
ஜிஎஸ்டி இல்லாததான் காரணம்.
நாங்க சேர்த்து போனாலும் மிஸ் இங்க இருந்து நடந்து போறதுக்கு இல்ல, இங்க இருந்து தண்ணிக்குள்ள நடந்து போறதுக்கு இல்ல, அங்க சாப்பாடு முடிஞ்சுது.
இங்க புள்ள எங்க ஹஸ்பண்ட் கூட சாரம் இல்லாம எங்கட அண்ணன் கூட சந்திக்கிற ஐம்பத்தி ரெண்டு ஆளு
இங்க இருந்து தண்ணிக்குள்ள நடந்து போறதுக்கு இடையில அங்க சாப்பாடு முடிஞ்சுது மிஸ். என்னென்ன இந்த தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள வாராங்க, எலிக்காய்ச்சல் வருதாங்க.
நீங்க சாப்பிட்டு எத்தனை நாள் இப்ப?
எலிக்காய்ச்சலுக்கு எலி யாருக்கு புள்ள கடிக்கும்?
ஒழுங்கா சாப்பிடு.
காலை சாப்பாடு இல்லை,
எலிக்காய்ச்சலுக்கு யாருக்கு எலி எலி
பால்மா இல்ல, எதுவுமே இல்ல.
ஆளச்சன சாலை இல்ல புள்ள.
நீங்க எடுக்கல.
இல்ல, பச்சை தண்ணி இல்லை.
அது பிள்ளைதானே.
சிங்களத்தால ஒரு
தெற்கில தண்ணி கொண்டு வராங்க புள்ள, தேனை கொண்டு வரதுக்கு தண்ணி மூடு. ஏன்னா அங்க உலாக மேலேக்கெல்லாம் கொஞ்சம் வசதிக்காரா தானே.
மிஸ் வடி வசங்களத்தை லைவ்ல சொல்லுவேன். நீங்க லைவ்ல போடுங்க போடுங்க.
அது சிங்களத்தை இந்த சார் கொஞ்சம் கதைங்க சார் சிங்களத்து தாங்க சார்.
கருத்து சார் இதுல உள்ள ஹெல்மெட்டை கழட்டுங்க, பேசுங்க.
අපි දවස් හතර දාලා අපි දවස් හතරක් මෙතන යට වෙලා හිටියේ.
நான்
කවුරුවත් රජයෙන් ඇවිල්ලා කිසි කෙනෙක් බැලුවෙත් නෑ.
இந்த இடத்தை சொல்லுங்க.
ඔව් මේ ආනච්චේනේ ආලමටදාරි හන්දියට ඔව් ආලමටදාරි හන්දියට මීටර් සීයකට පහු දාලා සම්පූර්ණ අඩි පහකට වඩා ජලයෙන් යට වෙලා හිටියේ.
மானச்சன் ஜாய நகர் மூதூர் வழி ஜாய
වෙල්යායේ සම්පූර්ණ අඩි හතක් අටක් තියෙනවා. කිසිම කෙනෙක් රජයෙන් ඇවිල්ලා බැලුවේ නෑ අපි.
அந்த கொண்ட
වතුර වතුර මොනවත් නෑ. එයාලා කියන්නේ ඉස්කෝල වලට විතරයි දුන්නේ.
ஸ்கூலுக்கு போயிட்டு
ඉස්කෝල වල යන්න ඉඩ නෑ මිනිස්සුන්ට. ඉතින් ඒ නිසා මේ මිනිස්සු ඉතාමත් අසරණ තත්ත්වයේ ඉන්නේ. කෑමද වතුරද ඒ ඒ දෙකෙන් හින්දා තමයි හුඟක් අසරණ වෙලා ඉන්නේ. ඉතින් මේ මිනිස්සුන්ට ඉක්මනට මොනවා හරි සහනයක් සලසන්න කියලා තමයි අපි ඉල්ලා ඉන්නේ.
நம்ம சேமங்குடி வரலையே சார் பாக்குறதுக்கு.
அவங்க சேமனத்தே
රජයේ වගකිව යුතු කිසිම නිලධාරියෙක් ආවේ නෑ මේ වෙනකම්.
ஆனா அப்டேட் பண்றாங்க. மூதூர்ல தண்ணி வடிஞ்சிச்சு. எங்க வடிஞ்சு?
තාම මේ වෙනතුරුත් මේ වතුර බහැලා නෑ. ගෙවල් කොච්චර තියෙනවද? මේ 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 පාරෙන් එහා පැත්තේ තියෙන සම්පූර්ණම ගෙවල් අඩි පහ හය තියෙන වතුර. එයාලගේ දේපල ඔක්කොම විනාශ වෙලා තියෙනවා.
கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ඈ
தௌசண்ட் ஃபேமிலி
පවුල් දාහක් විතර විපතටපත් වෙලා ඉන්නේ. ඉතින් එයාලා අනාථ කඳවුරු වලට යන්න කියනවා. අනාථ කඳවුරු වල ඉඩ නෑ. ඉඩ නැත්තම් කොහෙද යන්නේ? ඉතින් ගෙවල් වල මිනිස්සු පල්ලි වලට යන්න පල්ලි වල ඉඩ නෑ.
பள்ளி விளையாட்டு பள்ளி விளையாட்டு
ඊට පස්සේ මේ තියෙන ගෙවල් වල උඩ තට්ටු වල අර මේ තමයි මිනිස්සු ඉන්නේ. ඉතින් රජයක් විදියට කිසිම දෙයක් මේ වෙනකන් කරලා නෑ මෙතෙන්ට. ඒකයි අපිට කියන්න පුළුවන්. වෙන ඉතින් කියන්න දෙයක් නෑ.
இங்கே போய்
அங்கால அப்படியே தண்ணியா? அங்கால
எல்லாம் தானே, எல்லாம் தானே, அப்படியே ஃபுல்லா தண்ணி எல்லாம் தானே.
மிஸ் அங்க வரைக்கும் தண்ணி நின்ற மிஸ். இங்கே தான் தண்ணி கொஞ்சம் வடிஞ்சுது.
புழு.
பாம்பு ஒரு பக்கத்தான் பாம்பு போகுது.
இல்ல, ஏன் அப்படி கவனிக்காம விட்டாங்க?
யாருக்கு
அப்படியே வந்து அங்காலே போகுது சாமான்லாம்.
ஏன் விடுறீங்க நீங்க?
ஜிஎஸ்டி இல்லாததான் காரணம்.
நாங்க சேர்த்து போனாலும் மிஸ் இங்க இருந்து நடந்து போறதுக்கு இல்ல, இங்க இருந்து தண்ணிக்குள்ள நடந்து போறதுக்கு இல்ல, அங்க சாப்பாடு முடிஞ்சுது.
இங்க புள்ள எங்க ஹஸ்பண்ட் கூட சாரம் இல்லாம எங்கட அண்ணன் கூட சந்திக்கிற ஐம்பத்தி ரெண்டு ஆளு
இங்க இருந்து தண்ணிக்குள்ள நடந்து போறதுக்கு இடையில அங்க சாப்பாடு முடிஞ்சுது மிஸ். என்னென்ன இந்த தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள வாராங்க, எலிக்காய்ச்சல் வருதாங்க.
நீங்க சாப்பிட்டு எத்தனை நாள் இப்ப?
எலிக்காய்ச்சலுக்கு எலி யாருக்கு புள்ள கடிக்கும்?
ஒழுங்கா சாப்பிடு.
காலை சாப்பாடு இல்லை.
எலிக்காய்ச்சலுக்கு யாருக்கு எலி கடிக்கும்? எலி ஆளச்சன சாலை இல்ல புள்ள.
பால்மா இல்ல, எதுவுமே இல்ல.
ஆனா அப்டேட் பண்றாங்க. மூதூர்ல தண்ணி வடிஞ்சிச்சு. எங்க வடிஞ்சு?
තාම මේ වෙනතුරුත් මේ වතුර බහැලා නැහැ. ගෙවල් කොච්චර තියෙනවද? මේ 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 පාරෙන් එහා පැත්තේ තියෙන සම්පූර්ණම ගෙවල් අඩි පහ හය තියෙන වතුර. එයාලගේ දේපල ඔක්කොම විනාශ වෙලා තියෙනවා.
கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ඈ
தௌசண்ட் ஃபேமிலி
පවුල් දාහක් විතර විපතටපත් වෙලා ඉන්නේ. ඉතින් එයාලා අනාථ කඳවුරු වලට යන්න කියනවා. අනාථ කඳවුරු වල ඉඩ නැහැ. ඉඩ නැත්තම් කොහෙද යන්නේ? ඉතින් ගෙවල් වල මිනිස්සු පල්ලි වලට යන්න පල්ලි වල ඉඩ නැහැ.
பள்ளி விளையாட்டு பள்ளி விளையாட்டு
ඊට පස්සේ මේ තියෙන ගෙවල් වල උඩ තට්ටු වල අර මේ තමයි මිනිස්සු ඉන්නේ. ඉතින් රජයක් විදියට කිසිම දෙයක් මේ වෙනකන් කරලා නැහැ මෙතෙන්ට. ඒකයි අපිට කියන්න පුළුවන්. වෙන ඉතින් කියන්න දෙයක් නැහැ.
இங்கே போய்.
விஜய் எங்க? விஜய்.
வரணும் வரணும். பா வந்த புள்ள இதுக்கு போறையில போறதுக்கு சிவா சிவா.
நீங்க அங்கால எடுங்க, அப்படியே உங்கள்ட்ட வீடு வீடியோலாம் எடுங்க. அங்க பாருங்க, கூரைக்கு மேல படுக்கிறேன்.
விஜய் எங்க? விஜய் கதைக்க சொல்லுங்க.
பாத்து நாங்க எல்லாம்.
கிணத்த வந்து பாருங்க.
ஓ, உங்களோட வீட்டை உங்களோட வீட்டை வந்து உங்களோட வந்து.